கொஞ்சம் சும்மா இருங்க.
உசுரே உசுரே அட நீதான்
என்ன திருவாரூர் பாட்டில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டில கூட கூப்பிட்டாக.
உசுரே
அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
இது நூறு கண்ணுதானடி கண்மணி, இங்கு யாரும் இங்கு வென்னதடி கண்மணி. ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி, அது வெட்ட வேலையாச்சலடி கண்மணி. எங்க ஆனாலும் உள்ளம் மாறாதே, உன்னை சேராமல் உள்ளம் மாறாதே, உன்னை அழைச்சாலும் அணைச்சாலும் சுகந்தானடி. டேய், இங்க என்னடா நடக்குது? இங்க என்ன பாட்டு போட்டியா நடக்குது? டேய், உன் பேரை சொல்லும் போது உன் நெஞ்சில் கொண்டாட்டம், உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம். நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடு வெந்தை மண்ணாவேன். நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ நெருப்போடு வெந்தை மண்ணாவேன். நீ பீரகி போர்க்களத்தில் என்னை வென்றாய், கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்திச் சென்றாய். நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் சொன்னாய், உன் கையாலே வெட்கங்கள் நீயே தந்தாய். அடி, நீ பெண்ணா பிறந்ததுக்கு உங்க ஒப்பன் தாண்டி பதில் சொல்லணும். டேய், எந்த பாட்டு பாடினாலும் அது மொக்கையா கொண்டு போகாதடா. டேய், நீங்க பாடுறதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்காடா? சொல்லுடா. அத்தான் அத்தான், I love you. ஐயோ, எனக்கு ஜீவன் ஏறுதுடி தங்கமே. டேய், இது ஊர் உலகம் தாங்காதுடா. டேய் அத்தான் அத்தான், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றது இவருக்கு பொறாமையா இருக்கு அத்தான். என் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சா, என் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சா, உன்னை தாயா போல நான் தாலாட்டுவேன், உன்னை ஆராரோ நான் பாடுவேன். ஐயையோ, இவங்க பாட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடுங்கடா ஓடுங்கடா. டேய் நில்லுடா நில்லுடா, கடைசியா ஒரே ஒரு பாட்டுடா, ப்ளீஸ் டா. டேய், உன் பாட்டை கேட்டா அடுத்த நிமிஷம் நான் செத்துருவேன்டா. டேய் செல்லமே, என் வெல்லமே. சொல்லுங்க அத்தான், சொல்லுங்க அத்தான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டில கூட கூப்பிட்டாக.
அத்தான், எதுக்கு என்ன பீச்சுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அத்தான்? இல்ல, இந்த பீச் அழகா நீ அழகான்னு பார்க்க தான் கூப்பிட்டு வந்தேன்.
அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
போங்க அத்தான், எனக்கு வெக்கமா இருக்கு. ஐயோ ஐயோ, கொல்றாளே கொல்றாளே, நீ வெக்கப்பட்டாலும் அழகுதாண்டி என் அழகி. போங்க அத்தான். சரி, அப்ப நான் போறேன் அத்தான். நான் சும்மா சொன்னேன் அத்தான். அத்திப்பல்ல சகப்பா, இந்த அத்தன் மக சகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இங்கே வந்தா என்ன கண்டு. டேய் போதும்டா போதும், நேத்திருந்து இந்த பாட்டை பாடி கொள்ளாதீங்கடா. டேய், லவ் பண்றவங்க உன்ன மாதிரி பாட்டாடா பாடிட்டு இருக்காங்க வெள்ளக்கணையில. நீ வந்துட்டியாடா? நீ வந்துட்டியா? எங்க வேணா பின்னாடியே வாரியடா. டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு லவ் கூட ஒழுங்கா பண்ண விட மாட்டேங்கிறீங்களேடா. நீ எங்கடா லவ் பண்ற? பாட்டு கச்சேரி தான்டா நடத்துற. தங்கம் தங்கம். சொல்லுங்க தான், சொல்லுங்க.
இவன் எங்க போனாலும் பின்னாடியே வரையானே தங்கம். அத்தான் அத்தான் போதும், நம்ம வீட்டுக்கு போகலாம். எங்கள் அம்மா அப்பா பார்த்தா அடி வெளுத்துருவாங்க அத்தான். நவர் நவர், நான் இருக்கும்போது என் தங்கத்தை மேலே யாராவது கை வச்சுவாங்க அத்தான்? வைப்பாங்களே அத்தான், அது எங்கள் அம்மா அப்பா தான். ஏன் மாமி மாமா நேரத்தை நான் பேசிக்கிறேன். ஷபா, இப்பவே கண்ணை கட்டுதே, இன்னும் முடியலையாடா.